அவரால் துக்கத்தை தாங்க முடியல தலைவருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்தது. அவர் இருந்திருந்தாருன்னா தமிழ் மக்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சிருப்பார். இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். தலைவர் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சுயநலவு இல்லாமல் இருக்கும்போது அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் மீடியா, ரசிகர்கள், பொதுமக்கள் தான் அந்த ஹாஸ்பிட்டலை சூழ்ந்து ஒரே கூட்டமாக இருந்தது. அதனால் மற்ற பேஷண்ட்டும் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. கூட்டத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் வந்திருந்தார். 5 நிமிஷத்தில் அந்த கூட்டத்தை அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, அதை அப்படியே பாதி ஆக்கிட்டார். அண்ணா ரூம் பக்கத்துலேயே எனக்கு ஒரு ரூம் போடுங்கன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்கள் கேட்டிருந்தார். யார் என்ன பண்ணுறாங்க, அவரை நான் பார்த்துக்கிறேன், இடைஞ்சல் பண்ணாத அளவுக்கு நான் கிட்ட இருந்தால் அண்ணனை பார்த்துக்கிறேன்னு கேப்டன் சொல்லியிருந்தார். இதை தலைவர் அவர்கள் மீடியா முன்னாடி சொல்லிக்கின்னே இருக்கும்போது அந்த பழைய நினைவுகள் தலைவருக்கு வந்திருக்கு. பேசிக்கின்னு இருந்த தலைவர் திடீர்னு அவர் ஒரு குரல் உடைந்து ஒரு மாதிரி உருக்கமாக பேச ஆரம்பித்தார் தலைவர். அவரால் துக்கத்தை தாங்க முடியல தலைவருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்தது. பேசும்போது ஒரு ரசிகனாக என்னால் பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா தலைவர் குரல் உடையும் போது அவர் கண் கலங்கும் போது என் கண்ணு கலங்குதுங்க. தலைவர் அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. அதே சமயம் தலைவர் திடீர்னு காரில் அப்படி அழுதாரு. மலேசியாவில் அந்த ஷோவெல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்பி வர டைமில் எல்லாம் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. தலைவர் மட்டும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறல. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. சரி, வந்துனே இருக்கும்போது ரசிகர்கள் அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் அப்படியே சுற்றி நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க தலைவரை. பவுன்சர்ஸ் எல்லாம் இருந்தும் தலைவரை அந்த இடத்துல கூட்டின்னு வர முடியல. இதை எப்படியோ கேப்டன் வந்து பஸ்ஸில் இருந்து பார்த்துருக்காரு. உடனே அங்கேருந்து இறங்கி வந்து கூட்டத்தை ஒரு துண்டை வச்சு சவுண்டு ஒன்று விட்டாரு பாருங்க, பாதியாக்கிட்டார் அந்த கூட்டத்தை. எல்லாரையும் தள்ளி கிள்ளி எல்லாம் ஓரம் பண்ணி தலைவரை கூப்பிட்டு வந்து பஸ்ஸில் உட்கார வச்சுட்டு, அண்ணே எதனா ஆயிடுச்சாண்ணே, உடம்புலாம் நல்லா இருக்கா, நீங்கள் எதுவும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேப்டன் வந்து தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு. அந்த கூட்டத்துலேருந்து அந்த பூ மாதிரி பாதுகாத்து அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை கடைசி காலத்தில் இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்று தலைவர் கூறினார். கேப்டன் என்ற பேர் விஜயகாந்த் அவர்களுக்கு பொருத்தமான பேர்.